அனைவருக்கும் வணக்கம். இவர் தாங்க ஸ்ரீமதியோட தாய்மாமன். நேற்று வந்து ஸ்ரீமதி தாய்மாமனுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற செய்தியை அனைவரும் பார்த்துருப்பீங்க. இப்போ போலீஸுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாதது எதுவும் கிடையாது. ஒரு ஃபோன் நம்பரை எப்படி ட்ராக் பண்ணணும், என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். பணனோட ஃபோனை ட்ராக் பண்ணி சென்னையில் இவங்க காலையில் கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அண்ணி என்னடா பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூலில் கொண்டு விடணும், இவரை காணுமே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோனை ட்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ண உடனே ஃபோனு எடுக்கலை. அப்புறம் அவங்களாவே கூப்பிட்டு, அம்மா அந்த மாதிரி நாங்கள் போலீஸ் பேசுகிறோம், உங்கள் வீட்டுக்காரரை வந்து நாங்கள் எங்களுடைய கஸ்டடிக்கு கூட்டிகிட்டு போய் விசாரணை பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து அவங்க தகவல் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணி வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணினாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நானும் கள்ளக்குறிச்சிக்கு போனேன். போனால் அப்புறம் அவங்க அழைச்சிட்டு வந்தாங்க. அவங்க ப்ரொசீஜர் என்னவோ அது அத்தனையும் பண்ணினாங்க. பண்ணிட்டு திரும்ப வந்து அவங்க முறைப்படி சட்டத்தில் என்னவோ அதை தாம்மா நாங்கள் செய்கிறோம், ஏற்கனவே நேரில் வந்து விசாரணைக்கு கூப்பிட்டோம் வரல அப்படின்னாங்க. இப்போ நம்ம வந்து விசாரணைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய எண்ணம் கிடையாதுங்க. நம்ம வீட்டு பிள்ளைய இப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தோம், போனோம், வந்தோம். ஆனால் பாருங்க, ரெண்டு வருஷம் ஆயும் நம்ம அச்சுன்னு தும்முனா கூட அங்கே போய் சேர்ந்துருது. ஆனால் பாப்பாவோட இறப்பிற்கு என்ன காரணம், உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது இந்த ரெண்டு வருஷ காலத்துல தெரிஞ்சுதா? தெரிய கிடையாது. நம்ம வந்து இப்போ அவங்க வந்து கால் ட்ரேஸ் ஒரு பண்ணி போயிட்டாங்க. நம்ம கேட்கக்கூடிய அந்த கால் ரெக்கார்டும் தர மாட்டேங்கிறாங்க. ரெண்டு வருஷமா இழுத்துக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம ஒரு மன உடைச்சல்ல, என்னடா நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒரு தீர்வு கிடைக்கல, கலவர வழக்கை மட்டும் முன் வச்சுக்கிட்டு விசாரணை விசாரணைன்னு அப்பாவிகள்லாம் எத்தனை பேர்த்துக்கு சம்மன் கொடுத்து இந்த மாதிரி பண்ணினாங்களே அப்படின்ற ஒரு மன உடைச்சல்லையும் வேதனையிலும் நம்ம போகாத இருந்தோம். இந்த விசாரணைக்கு நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறதும் கிடையாது. இந்த மன உடைச்சல் காரணமாக தான் நம்ம விசாரணைக்கு போகாத இருந்தோமே தவிர வேற எந்த ஒரு காரணமும் இல்லை. ஆனால் ஒரு சிலர் வந்து தவறுதலான நியூஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா தந்தி டிவி பார்த்தீங்கன்னா அன்னைய தேதியிலிருந்து இன்னைய தேதி வரைக்குமே மூணாவது மாடியிலிருந்து ஸ்ரீமதி தற்கொலை பண்ணி கொண்டார் அப்படின்னு தான் இந்த கார்த்திக் பிள்ளை சொல்லுவான் பார்த்தீங்களா, அதே போலயே நம்ம தந்தி டிவியும் வாசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் நேர்லையும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், அண்ணா என் பொண்ணு மூணாவது மாடியிலேருந்து குதிச்சிருந்தா நீங்கள் தான் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளார மொத மொத போய் எத்தனையோ வீடியோ எடுத்தீங்க, சாந்தியை கூட நீங்கள் தான் மொத மொத வீடியோ எடுத்திருக்கிறீங்க, உங்ககிட்ட அதுக்கான முழுமையான ஆதாரம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்படின்னு நான் சொல்லி பார்த்துட்டேன். எதை வச்சிங்கன்னா நீங்கள் மூணாவது மாடியிலேருந்து குதிச்சதா சொல்றீங்க, அவங்க தரப்பு அப்படி சொல்றாங்க, நான் கொலைன்றேன், அப்போ நாங்க சொல்றத நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, அவங்க சொல்றதை மட்டும் ஏத்துக்கிறீங்களே, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கூட கேட்டு பார்த்துட்டேன். ஆனா எப்பவுமே செய்தி போட்டாலே தந்தி டிவியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி மூணாவது மாடியிலிருந்து குதித்தார் அப்படின்னு சொல்லி தான் போடுறாங்க. இவங்க எதை வச்சு சொல்றாங்க, ஏன் இப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு தந்தி டிவி அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எங்க பாப்பா மூணாவது மாடியிலிருந்து குதிச்சிருந்தா அதுக்கான ஆதாரங்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா உங்க டிவிலேயே நீங்க ஒளிபரப்புங்க, மக்களுக்கு வந்து நிரூபணம் பண்ணுங்க சார். உங்க செய்தியை வந்து மக்கள் பாக்குறாங்க அப்படின்னா நீங்க உண்மையான செய்தியை தயவு செஞ்சு ஸ்ரீமதி வழக்குல கொண்டுகிட்டு போங்க சார். நான் மற்ற எந்த செய்தியும் நான் குறிப்பிட விரும்பல. ஸ்ரீமதி வழக்குல உண்மை நிலவரத்தை மட்டும் தயவு செஞ்சு மக்களுக்கு கொண்டுட்டு போங்க சார். ஸ்ரீமதி மாமா வந்து ஸ்ரீமதி மேல எவ்வளவோ பாசத்தை கொட்டி வளர்த்தாரு. பாப்பாவுக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்னு அவளுடைய தேவைகளை புரிஞ்சு செஞ்சாரு. எனக்கும் சரி, அக்காவுக்கும் சரி, அண்ணனுக்கும் சரி, எங்க மூணு பேர்த்துக்குமே செல்ல குழந்தைன்னா அது ஸ்ரீமதி தான். அப்படிதான் நாங்க மூணு பேருமே ஸ்ரீமதியை வளர்த்தோம். ஸ்ரீமதி பிறந்துட்டா அப்படின்னு தெரிஞ்ச உடனே கோரிமோட்டுக்கு பார்க்க வரும்போதே அவளுக்கு வந்து அந்த ரவுண்டு சைக்கிளோட தான் வந்தாரு. அவ்வளவு அன்பையும் பாசத்தையும் வச்சாரு. ஸ்ரீமதிக்காக வாங்கி கொடுத்த அந்த ரவுண்ட் சைக்கிள் தாங்க இந்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் அவ தழையறக்கூடிய நிலைமை வந்த உடனே அவளுக்காக ஊஞ்சல் வாங்கி கொடுத்தாரு. அவளுடைய ஃபர்ஸ்ட் பிறந்த வருஷம் வந்துச்சு. அப்போ வந்து அவளுக்காக கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. குழந்தைங்களுக்கு பொ பிறந்த வருஷத்துல கிஃப்ட்னா என்னன்னு தெரியாது. பிரிச்சு பார்த்து அவங்களுக்கு அதுல என்ன இருக்குன்னு பார்க்கணுன்ற ஆர்வம் கூட இருக்காது. ஆனா அப்படி இருக்கக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் வருஷம் அப்போ பிள்ளைக்கு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பிள்ளைங்க ஏந்திரிச்சு ஸ்டெப்பாக நடக்க ஆரம்பிக்கும், அதுக்காக நடவண்டியும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவளுக்கு தேவையான அந்த டூ வீலர் சைக்கிள் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு சின்ன வயசுல சின்ன சைக்கிள் வேணும் அப்படின்னு வாங்கி கொடுத்தாரு. பாப்பா உட்காரணும் அப்படின்னா சேர்ல இருக்கட்டும் அப்படின்னு ஒரு குட்டி சேரை அவளுக்கு ஏற்ற மாதிரி அவ வயசுக்கு அப்போ வாங்கி கொடுத்தாரு. இந்த மாதிரி எத்தனையோ பொம்மைகள் எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு வந்த உடனே பெரிய சைக்கிள் அவளுடைய பர்த்டேவுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடலூர் போயிருந்தேன். கடலூர் போக்குள்ள தான் இந்த சைக்கிளை வாங்கிட்டு வந்தேன். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அப்போ தான் போயிட்டு பாப்பாவை பீச்சுக்கு அழைச்சி போயிட்டு பார்த்துட்டு இந்த சைக்கிளையும் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். சைக்கிள் நான் வாங்கிட்டு வந்த வாட்டி நல்லா இருக்கே, இந்த பிறந்த நாளுக்கு வந்து இந்த சைக்கிள் எவ்வளோ என்ன அப்படின்னு கேட்டு ஸ்ரீமதிக்கு என்னுடைய கிஃப்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எனக்கிட்ட அதுக்கான காசை கொடுத்தாரு. ஸ்ரீமதி தம்பி வந்து பிறந்தான். பிறந்த உடனே முத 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 ஓடி போய் அவங்க மாமா கிட்ட தான், மாமா எனக்கு தம்பி பிறந்துட்டான் அப்படின்னு சொன்னான் என் தங்கம்.
இந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி வந்து கன்சீவாக இருந்தாங்க. அப்போ ஸ்ரீமதியை தூக்கி வச்சுக்கிட்டு இவர் ஃபோட்டோ பிடிச்சாரு. இத்தனை பேர் வந்து நீங்கள் சாப்பிடக்குள்ளே வந்து பாப்பாவை கீழே இறக்கி விட்டு சாப்பிடு, உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. முடியவே முடியாது, என் தங்கம் என் மடியில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வச்சுக்கிட்டே உட்கார வச்சுக்கிட்டே சாப்பிட்டாரு. அந்த ஃபோட்டோ தாங்க இதெல்லாம். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தோட பாப்பா ஸ்ரீமதி ஃபஸ்ட்டு பிறந்த நாளுக்கு நாங்கள் எடுத்த ஃபோட்டோங்க இது. இது வந்து பாப்பா பெரியவள் ஆன உடனே செஞ்ச சீர்வரிசை, அப்போ எடுத்த ஃபோட்டோ தாங்க இதெல்லாம். என் பிள்ளையோட படிப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. இப்படிலாம் ஸ்ரீமதியை படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். அவளுடைய கல்யாணத்தில் காசு கட்ட வேண்டிய தாய் மாமன் இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. அவளுடைய கல்யாண கனவு எவ்வளவோ நாங்கள் மனசுக்குள்ளே வச்சுருந்தோம். இந்த மாதிரிலாம் படிக்க வச்சு இப்படிலாம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினச்ச மாதிரியே தான் எங்கள் அண்ணனும் நினச்சாரு. இன்னைக்கு கல்யாணம் பண்ணி காசு கட்ட வேண்டிய மாமனை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அவளுடைய மனசே எவ்வளோ வலியும் வேதனையுமா இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். இதெல்லாம் வந்து பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணப்ப எடுத்த ஃபோட்டோங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேரும் ஸ்ரீமதியை நடுவில் உட்கார வச்சு எடுத்த ஃபோட்டோ. எங்களுடைய மூணு பேர்த்துக்குமே செல்ல குழந்தைன்னா நம்ம ஸ்ரீமதி தங்கம் தான். ஒன்பதாவது பத்தாவதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனா லீவ் இருந்தது. அப்போ அவங்க சென்னையிலேருந்து இங்கே வந்திருந்தாங்க. நான் சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கேன், ஏன்னா உட்காந்தே இருக்கிறேன், பாப்பாவுக்கு கார் கற்றுக் கொடு அப்படின்னு சொன்னேன். உன் பொண்ணு அப்படியே எடுத்த எடுப்புலேயே கார் கற்றுக்குவாளா அப்படின்னுச்சு. கண்டிப்பாக கற்றுக்குவான்னு சொன்னேன். இல்லை அதெல்லாம் டிரைவிங் கிளாஸ் போனாதான் முடியும்னு சொன்னார். இல்லை நான் நீ வேணா பாப்பாவை அழைச்சிட்டு போய் கற்றுக்கொடு, கண்டிப்பாக அவள் கற்றுக்குவா அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னதன் அடிப்படையில் பாப்பமே உன் பொண்ணோட திறமை எவ்வளோதான் இருக்குது அப்படின்னு அழைச்சிட்டு போனார். அழைச்சிட்டு போயிட்டு இப்படிதாம்மா நீ ஓட்டணும் அப்படின்னு சொன்னார். அந்த சொன்னதை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு பாப்பா உடனே ஓட்ட ஆரம்பிச்சிட்டா. பரவாயில்ல, டிரைவிங் கிளாஸ் போகாமையே சொன்னதன் அடிப்படையில் ஒரே டைம்ல கற்றுக்கிட்டா, நல்ல டேலண்ட்டு அப்படின்னு சொல்லுவார். பாப்பாவை கார் ஓட்டி அழகு பார்த்தாரு. இதே போல் அவளுடைய பிறந்த நாள் ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது அவரால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன கிஃப்டை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருப்பார். அந்த வருஷம் கூட பார்த்தீங்கன்னா, நீ இந்த வருஷம் டுவெல்த்து போகிற ஸ்ரீமதி, கண்டிப்பாக இந்த வருஷம் பிறந்த நாளுக்கு உனக்கு லேப்டாப் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அம்மா வாங்கி தருதான்னு பாரு, அம்மா வாங்கி தரலன்னா நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பாப்பா நம்ம கூட இருந்து நல்லபடியாக படிச்சிருந்தா இன்னும் வந்து பெரியவளை ஆகும்போது இத்தனையும் வாங்கி கொடுத்தவர், அவளுக்கு கார் கற்றுக் கொடுத்தவர், கண்டிப்பாக அவளுக்கு கல்யாண சீர்வரிசையில் காரை கூட கொண்டுகிட்டு வந்து நிறுத்தியிருப்பார். இப்படிலாம் பிள்ளை மேலே பாசத்தை வச்சு நாங்கள் வளர்த்தோம். என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படின்னு தெரியாத ரெண்டு வருஷம் மூணு மாதம் ஆகியும் கேள்விக்குறியா நின்றுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்குள்ள எங்களை போட்டு நீங்கள் விசாரணைக்கு வாங்க விசாரணைக்கு வாங்க அப்படின்னு இது பண்ணனா எங்களுக்கு எப்படிங்க மனசு ஒத்துழைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பா நீதிமன்றத்திலேயே எழுதியிருப்பாங்க, வாய்மையே வெல்லும் அப்படின்னு. அந்த நம்பிக்கையோட தாங்க நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். நீதி சாகாது, வாய்மை வெல்லுங்க.